ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ jananayagan படத்தோட தயாரிப்பு நிறுவனம் எடுத்த முடிவால் நம்மளுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு செம்மையான அப்டேட் கிடைச்சிருக்கு. இப்போ தயாரிப்பு நிறுவனம் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, jananayagan படத்தோட தணிக்கை சான்றிதழ் வழக்கை வாபஸ் பெற தயாரிப்பு நிறுவனம் முடிவு எடுத்திருக்கு. தனி நீதிபதி முன் வழக்கு விசாரணைக்கு வரும்பொழுது வழக்கை வாபஸ் பற்றி தயாரிப்பு நிறுவனம் கூற உள்ளதாகவும் நியூஸ் வந்திருக்கு. ஸோ இதன் மூலமா இப்போ சீக்கிரமே கேஸ் முடிஞ்சிடும். அதே போல தணிக்கை குழு சைட்லேருந்து நம்மளுக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கிடைச்சிரும் அப்படின்னு நம்பிக்கையான பதில் கிடைச்சிருக்கு. அடுத்து வரப்போகிற இயரிங்கில் நம்ம வாபஸ் பெற்றுட்டோம்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து நம்மளுக்கு நல்ல நிகழ்வு நடந்துகிட்டே இருக்கும். சீக்கிரமே jananayagan படத்தோட சென்சார் சர்டிஃபிகேட் ரிலீஸ் ஆகிட்டு அண்ட் நெக்ஸ்ட் நம்ம jananayagan படத்தை சீக்கிரமே ரிலீஸ் பண்ணணும். மேபி அது பிப்ரவரிக்குள்ளே ரிலீஸ் பண்ணாதான் உண்டு. அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா அடுத்தடுத்து எலெக்ஷன் வரதுனால கண்டிப்பாக படத்துக்கான ரிலீஸ் டேட் கிடைக்காது. ஒரு படத்துக்கு எவ்வளவுதான் நெருக்கடி கொடுப்பாங்கன்னு தெரியல. நம்ம தளபதி படத்துக்குனாலே இப்படி ஒரு நெருக்கடி வந்துக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு படத்துக்கும். அதே போல இந்த கடைசி படமான jananayagan படத்துக்கும் இப்படி ஒரு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா படத்துக்கும் உடனே சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய அந்த தணிக்கை குழு jananayagan படத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளவு டிலே பண்றாங்க அப்படின்ற கேள்வி கேட்டா அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்கல, சரியான பதிலும் அவங்க சொல்ல மாட்டாங்க. நம்மளுக்கு சென்சார் சர்டிஃபிகேட் உடனே தரலன்னு தான் கேவிஎன் நிறுவனம் வழக்கு போட்டாங்க. இப்போ அந்த வழக்கை வாபஸ் பெற்றாதான் நம்மளுக்கு அந்த தணிக்கை சான்றிதழ் கொடுக்குற மாதிரி இருக்குன்றதுனால தான் இப்போ அதை வாபஸ் பெற போறாங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.